வணக்கம் நண்பர்களே, வருக. இன்று நான் உங்களுக்கு லட்சுமி பூஜையின் ஒரு சிறந்த கதையைச் சொல்லப் போகிறேன். இந்த கதையை நீங்கள் ஒரு முறை கேட்டாலும் நூற்றுக்கணக்கான முறை லட்சுமி தேவியை வணங்கியதன் பலனைப் பெறுவீர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த கதையை கவனமாக கேட்டு அதை பிரச்சாரம் செய்பவர்களின் வறுமை உடனடியாக நீங்கும். எனவே அனைவரும் லட்சுமி தேவியின் இந்த சிறந்த கதையை நிச்சயமாக கேட்க வேண்டும். லட்சுமி வழிபாட்டின் இந்த சிறந்த கதையை நான் உங்களுக்குச் சொல்ல ஆரம்பிக்கிறேன். கதையைத் தொடங்குவதற்கு முன் எனக்கு ஒரு வேண்டுகோள் உள்ளது. தயவு செய்து லட்சுமி தேவிக்கான வீடியோவை லைக் செய்து கருத்துக்களில் ஜெய் ஆய் லட்சுமி என்று எழுத மறக்காதீர்கள். இந்த சிறந்த கதையை கேட்போம் நண்பர்களே. கடந்த காலத்தில் வடக்கில் ஒரு சிறிய கிராமத்தில் கமலா என்ற எளிய ஆனால் அர்ப்பணிப்புள்ள பெண் வசித்து வந்தார். கமலாவும் அவரது கணவர் மாதவும் இருவரும் விவசாயக் கூலிகள். அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் மிகவும் சிறியதாக இருந்தது. எனவே அவர்கள் கடின உழைப்பு இருந்த போதிலும் வறுமை அவர்களின் காலடியில் வந்தது. ஒரு வருட கடின உழைப்புக்குப் பிறகும் கிராமத்தில் உள்ள மற்ற விவசாயிகளுடன் ஒப்பிடும்போது அவர்களின் வாழ்வாதாரம் மிகவும் கடினமாக இருந்தது. பெரும்பாலும் கனமழையின் போது அவர்களின் குடிசையின் கூரை கசிந்து முற்றத்தில் தண்ணீர் தேங்கி நிற்கும். ஆனால் கமலா எப்போதும் இந்த கஷ்டங்களை பொறுமையுடன் எதிர்கொண்டாள். ஒரு நாள் கடவுளின் அருளால் மகிழ்ச்சியும் செழிப்பும் அவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. அந்த ஆண்டு தீபாவளி நெருங்கிக் கொண்டிருந்தது. வசந்த காற்று இனிமையாகிக் கொண்டிருந்தது. மாலையில் கிராமம் முழுவதும் விளக்குகளை ஏற்றுவதற்கான ஏற்பாடுகள் காணப்பட்டன. வீடுகள் ஒவ்வொரு நாளும் சுத்தம் செய்யப்பட்டன. குழந்தைகள் கதவுகளுக்கு முன்னால் ரங்கோலி வரைவதில் மும்முரமாக இருந்தனர். சில இடங்களில் சந்தையில் இருந்து வாங்குவதற்காக புதிய களிமண் விளக்குகள் கொண்டு வரப்பட்டன. மற்ற இடங்களில் முற்றங்கள் விளக்குகள் மற்றும் தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டன. எல்லா இடங்களிலும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்த சூழல் நிலவியது. கமலாவின் சிறிய மண் வீட்டில் தீபாவளி கிட்டத்தட்ட வந்துவிட்டது. அவள் முற்றத்தை துடைத்து மணலை தூவினாள். லட்சுமி தேவியின் காலடிகள் தன் வாசலுக்கு வருவது போல் கதவின் முன் ஒரு அழகான ரங்கோலி வரைந்தாள். குடிசையின் சுவர்கள் பச்சையாக இருந்தன. ஆனால் கமலா அவர்களுக்கு புதிய ஆடைகளை கொடுக்க காவி நிறத்தை பூசியிருந்தாள். தன் வீட்டின் தூய்மையை பார்த்த எவரும் இந்த வறுமையிலும் கூட கமலா தன் வீட்டை ஒரு கோயில் போல அலங்கரித்திருந்தாள் என்று சொல்லியிருப்பார்கள். மாலையில் மாதவ் வயலில் இருந்து திரும்பிய போது இருட்டிக் கொண்டிருந்தது.
அவர் கதவில் நுழைந்தவுடன் அவரது மூக்கில் மங்கலான வெளிச்சம் வீசியது. வீட்டிலிருந்து ஒரு மெல்லிய வெளிச்சம் பிரகாசிப்பதைக் கண்டார். கமலா ஏற்கனவே விளக்குகளில் எண்ணெய் ஊற்றி திரிகளை தயாரித்திருந்தார். ஆனால் அவை இன்னும் எரியவில்லை. மாதவ் உள்ளே வந்து கமலா தயாராக இருக்கிறாரா என்று கேட்டார். லட்சுமி பூஜை பற்றி அவரது குரலில் லேசான கவலை இருந்தது. வீட்டில் அதிகம் இல்லை, ஆடம்பரமும் இல்லை. தீபாவளி பண்டிகைக்குத் தேவையான பொருட்களும் கூட பற்றாக்குறையாக இருந்தன. சமையலறையிலிருந்து வெளியே வந்ததும் கமலா புன்னகையுடன் பதிலளித்தாள். ஆம், என் தேவதை அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டாள். அவள் தேவருக்கு சில பூக்களை கொண்டு வந்திருந்தாள். பழைய விளக்குகள் சுத்தம் செய்யப்பட்டுள்ளன. அருகில் வைத்திருந்த கூடையை மெதுவாக காட்டினாள். அங்கு சில கரடுமுரடான மல்லிகை மற்றும் மோக்ரா பூக்கள் தெரிந்தன. தேவரில் லட்சுமி தேவியின் ஒரு சிறிய களிமண் சிலை இருந்தது. அவள் ஒரு புதிய துணியை விரித்து அந்த சிலைக்கு முன்னால் ஒரு சிறிய இருக்கையை தயார் செய்திருந்தாள். அவளுடைய சிறிய மகன் பாலு கையில் ஒரு களிமண் விளக்குடன் தன் தாயின் வேலையை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான். மாதவ் வீட்டிற்குள் எட்டிப் பார்த்தபோது எண்ணெய் பாட்டில் மற்றும் செம்பு பாத்திரங்களை பார்த்தார். இன்னும் கொஞ்சம் எண்ணெய்தான் மிச்சம். நாளைக்கு லட்சுமி பூஜைக்கு விளக்கு எரிய என்ன இருக்கும்? சிற்றுண்டிக்கு எதுவும் தயார் செய்யவில்லை என்றார். கமலா லேசாக அவன் முதுகில் கை வைத்தாள். கடவுளுக்கு பிரசாதமாக கொஞ்சம் கீர் செய்திருக்கிறேன். என்னிடம் வெல்லமும் அரிசியும் இருந்தது, அவ்வளவுதான். கவலைப்படாதே, விளக்கு எரிய கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறது. நம்மிடம் இல்லாததற்கு வருத்தப்படுவதில் எந்த பயனும் இல்லை. அந்த இரண்டு பாத்திரங்களையும் இதயத்திலிருந்து ஏற்றுவோம். தேவி நம் உணர்வுகளைப் பற்றியோ செல்வத்தைப் பற்றியோ கவலைப்படுவதில்லை. மாதவ் தலையசைத்தார். ஆனால் அவரது முகத்தில் கண்ணீர் இன்னும் நீங்கவில்லை. முற்றத்தில் உள்ள மற்ற வீடுகளிலிருந்து வரும் மகிழ்ச்சியின் சத்தம் அவன் காதுகளை எட்டியது. குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் பேசிக்கொள்ளும் சத்தம் பக்கத்து அரண்மனையிலிருந்து வந்து கொண்டிருந்தது. இதையெல்லாம் கேட்டதும் அவன் தனது சொந்த பரிதாப நிலையைப் பற்றி இன்னும் பரிதாபமாக உணர்ந்தான். அவன், தீபாவளிக்கு புதிதாக எதுவும் இல்லை. பாலுவுக்கு எந்த பொம்மைகளையும் வாங்க முடியவில்லை. இந்த பண்டிகையில் நம்மை போன்ற ஏழைகளுக்கு லட்சுமி மாதா வருவாளா என்றார். அவன் வாயிலிருந்து வந்த இந்த வார்த்தைகளைக் கேட்ட கமலா அவனை பார்த்து, ஏன் அப்படிச் சொல்கிறாய் என்றாள். லட்சுமி தேவி யார் பணக்காரர் ஏழை என்பதை பொருட்படுத்துவதில்லை. பக்தி அவளுக்கு முக்கியம். அவள் பின்னர் ஏதாவது சொல்வாள். இந்த நேரத்தில் அவர்களின் ஐந்து வயது மகன் பாலுவின் ஓடனியைத் தொட்டு, அம்மா, லட்சுமி மாதா உண்மையில் நம்மிடம் வருவாரா? அவள் எப்படி இருப்பாள்? அவள் வரும்போது என்ன செய்வாள் என்று கேட்டான். கமலா அவனை அணைத்துக் கொண்டாள். மாதவும் வந்து அவர்கள் அருகில் அமர்ந்தான். அவர்கள் விளக்குகளை ஏற்றத் தயாராகும் முற்றத்தில் உள்ள அவர்களின் மூலை மங்கலான வெளிச்சத்தில் எரிந்தது. கமலா தன் மகனை பார்த்து அன்பாக, பாலா, லட்சுமி மாயின் கதையை கேட்பாயா என்றாள்.
பாலு ஆவலுடன் தலையசைத்தார். ஊசலாடும் தாமரை மென்மையான குரலில் கதையைச் சொல்லத் தொடங்கியது. ஒரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தைப் பெற கடலை கலக்க முடிவு செய்தனர். தேவர்கள் அமிர்தத்தை குடிக்க விரும்பினர், அசுரர்களும் அழியாமையை விரும்பினர். அவர்கள் பெரிய மந்தர் மலையை ஒரு கோலாக மாற்றி கடலை கலக்கத் தொடங்கினர். நாகமன்னர் வாசுகியை ஒரு கயிற்றாக பயன்படுத்தி கடலை தீவிரமாக கலக்கத் தொடங்கினர். கற்பனை செய்து பாருங்கள், அன்பே, கடலில் எவ்வளவு பெரிய குழப்பமாக இருந்திருக்கும். பாலுவின் கண்களுக்கு முன்பாக ஒரு படம் நின்றது. அவன் தன் தாயின் கதையை அகன்ற கண்களுடன் கேட்டுக்கொண்டிருந்தான். கமலாவின் குரல் அனுபவத்தால் நிறைந்திருந்தது. அந்த பெருங்கடலில் இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக பல அற்புதமான விஷயங்கள் வெளிவரத் தொடங்கின என்று அவள் மேலும் கூறினாள். முதலில் காலகுட் என்ற கொடிய விஷம் வெளிவந்தது. அது அனைவரையும் பயமுறுத்தியது. ஆனால் அப்பாவி சங்கரர் அந்த விஷத்தையெல்லாம் குடித்தார். அதனால் அது நீலகண்டம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு காமதேனு, பசு, உயரமான குதிரை, யானை, கௌஸ்துபாமணி போன்ற விலைமதிப்பற்ற பொருட்கள் ஒவ்வொன்றாக அந்த பெருங்கடலில் இருந்து வெளிவரத் தொடங்கின. தேவர்களும் அசுரர்களும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். இறுதியாக ஒரு அற்புதமான தாமரை கடல் நீரில் மிதந்தது. அந்த தாமரையின் மீது பிரகாசமான மற்றும் அழகான ஒரு தெய்வம் தோன்றியது. கமலாவின் குரல் மகிழ்ச்சியால் நிறைந்தது. அந்த தெய்வம் லட்சுமி மாதா. அவள் நான்கு கைகளிலும் சிவப்பு தாமரை மற்றும் தங்க கலசம் வைத்திருந்தாள். அவள் ஒரு தாமரை இருக்கையில் அமர்ந்திருந்தாள். அவள் கடலிலிருந்து தோன்றியவுடன் ஒரு தெய்வீக ஒளி எங்கும் பரவியது. அந்த உருவத்தைக் கண்டு அனைத்து தேவர்களும் அசுரர்களும் வியந்தனர். தேவர்கள் பூக்களைப் பொழிந்தனர். லட்சுமி தேவி கடலின் மகள், சமுத்திர ராஜாவின் மகள். அவள் மிகவும் அழகாகவும் தெய்வீகமாகவும் இருந்ததால் அவள் தோன்றிய தருணத்தில் அவள் விஷ்ணுவை மாலையாக அணிவித்து அவரை தனது கணவராகக் கருதினாள். விஷ்ணு என்றால் பிரபஞ்சத்தை நிலைநிறுத்துபவர் என்று பொருள். லட்சுமி தேவி தனது மனைவியாகி உலகம் முழுவதையும் ஆசீர்வதிக்கப் போகிறாள். பாலு ஆச்சரியத்துடன் கேட்டாள், பிறகு என்ன நடந்தது? தாய் கமலா சிரித்தாள். பின்னர் அமிர்தமும் வெளிப்பட்டது. தெய்வங்கள் அதைப் பெற்றன. செல்வத்தின் கடவுளான தாய் லட்சுமியைப் போலவே குபேரனும் அந்த கடலில் இருந்து தோன்றினார். சொர்க்கம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. கார்த்திகை மாதத்தில் அமாவாசை இரவு என்று கூறப்படுகிறது. லட்சுமி தேவி சொர்க்கத்திலிருந்து தோன்றி அனைவரின் வீட்டிற்கும் செல்லப் போவதால் அன்று முதல் தீபாவளி கொண்டாட்டங்கள் தொடங்கின. கமலா விளக்கமளிக்கும் தொனியில் மேலும் விளக்கினார். லட்சுமி தேவி வெளியேறிய போது தெய்வங்கள் இன்று தீபாவளி என்று அவளை வணங்குவது போல.
அப்போதிருந்து ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகையில் அமாவாசை இரவு லட்சுமி பூஜையின் இரவாக கருதப்படுகிறது. நம்மை போன்ற சாதாரண மக்களும் அன்றைய தினம் தங்கள் வீடுகளில் லட்சுமியை வணங்குகிறார்கள். அவர்கள் தங்கள் வீடுகளை சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். அவர்கள் விளக்குகளை ஏற்றி காணிக்கை செலுத்துகிறார்கள். அந்த இரவில் லட்சுமி தேவி பூமியில் உலவுவதாகவும், எங்கெல்லாம் தூய்மை, வழிபாடு மற்றும் நம்பிக்கை உள்ளதோ அங்கெல்லாம் அவள் அடைக்கலம் அடைவதாகவும் நம்பப்படுகிறது. அவளுடைய ஆசியுடன் வீடு செழிக்கும். பாலு சுற்றி பார்த்தான். அருகிலுள்ள கிராமங்களின் விளக்குகளை பார்த்தான். அவன் அராஷை பார்த்து அப்பாவித்தனமாக, அப்படியானால் அம்மா, லட்சுமி உன் வீட்டிற்கு வருவாளா? எங்கள் வீடு மிகவும் சிறியது என்று சொன்னான். கமலாவின் முகத்தில் ஒரு மென்மையான புன்னகை தோன்றியது. அவள் அன்புடன் குழந்தையின் தலையில் கையை வைத்து அவனிடம் விளக்கினாள். லட்சுமிக்கு வீடு சிறியதா பெரியதா என்பதை பொருட்படுத்தாது. குழந்தை அவள் வீட்டில் அன்பு, பாசம் மற்றும் தூய்மையை காண்கிறாள். மிக முக்கியமாக குடும்பத்திற்கு உதவும் உணர்வு இருக்கும் இடத்தில் லட்சுமி தேவி மகிழ்ச்சியாக வாழ்கிறாள். மாதவ் அவர்களின் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தான். இந்த கதையையும் மனைவியின் போதனைகளையும் கேட்டதும் அவன் இதயத்தில் இருந்த சோகம் கொஞ்சம் தணிந்தது. அவன் பிரகாசமான கண்களால் கமலை பார்த்தான். கமலா தன் மகனை தூங்க வைக்க எழுந்தாள். கதையைக் கேட்டதும் பாலு திருப்தி அடைந்தான். அவனது தந்தை அவனை தூக்கியபோது அவன் சிரித்தான். வா என் ஞானி, இப்போது அம்மா கடவுளை வணங்கட்டும் என்று மாதவ் கூறினார். பாலுவை தூங்க வைத்த பிறகு கமலாவும் மாதவும் அம்மனின் வீட்டிற்குத் திரும்பினர். கமலா சிறிது நேரம் லட்சுமி மாதா சிலையை அவள் முன் வைத்து வழிபாட்டை நிறுத்தியிருந்தாள். அவள் ஒரு செம்பு கிண்ணத்தில் தண்ணீர், சிறிது அக்ஷதம், மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை வைத்தாள். மேலும் கீர் பிரசாதத்தை அவன் முன் வைத்தாள். மாதவ் மீண்டும் விளக்கில் எண்ணெயைச் சரிபார்த்தான். அது மிக குறைவு. ஆனால் அவன் மனைவி சொன்னது போல் அது இரண்டு அல்லது மூன்று சரக்கரைகளுக்கு போதுமானதாக இருக்கும். ஒன்றாக அவர்கள் தெய்வத்தின் முன் தட்டில் திரியை ஏற்றினர். கமலா கற்பூரத்தை ஏற்றினாள். மங்கலான மஞ்சள் ஒளியின் முன் அவர்களின் முகங்களில் விவரிக்க முடியாத அமைதியின் நிழல் பரவியது. அந்த நேரத்தில் அந்த உறுதியால் ஒளிரும் கமலா தனது இரு கைகளிலும் ஆரத்தித் தட்டை பிடித்தாள். அவள் கண்களை மூடிக்கொண்டு தெய்வத்தின் முன் அதை அசைக்க ஆரம்பித்தாள். மாதவும் ஒதுங்கி நின்று கைகளை கூப்பி முழு மனதுடன் பிரார்த்தனை செய்தாள். அந்த சிறிய குடிசையில் அந்த தருணத்தின் பிரகாசத்தை ஏதோ ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்டது போல் தோன்றியது. தூபம் மற்றும் கற்பூரத்தின் வாசனை வளிமண்டலத்தை சுத்திகரித்தது. இப்போது கமலாவின் கண்களில் கண்ணீர் பெருகியது.
அவள் தன் இதயத்தில் லட்சுமி தேவியை ஆதரிக்க ஆரம்பித்தாள். ஓ அம்மா லட்சுமி, எங்கள் தட்டில் அதிகமில்லை, ஆனால் நம்பிக்கை நிரம்பியுள்ளது. நீங்கள் உலகத்தின் தாய், அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருபவர். தயவு செய்து எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதியுங்கள். எங்கள் வீட்டிற்கு கொஞ்சம் மகிழ்ச்சியும் மனநிறைவும் வரட்டும். எங்கள் மகனின் நாட்கள் நன்றாக இருக்கட்டும். அவர் பசியுடன் தூங்க வேண்டியதில்லை. கடனில் சிக்க எங்களுக்கு நேரம் இருக்கக்கூடாது. எங்கள் கடின உழைப்பு வீணாகக் கூடாது. அம்மா, உங்கள் அருளில் கொஞ்சம் எங்களுக்கு கிடைக்கட்டும். எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாம். கமலாவின் தொண்டை அடைத்தது. பிரார்த்தனையிலிருந்து பொங்கி வழிவது போல் அவள் இதயத்தில் வலியும் நம்பிக்கையும் வழிந்தோடின. ஆரத்தியை முடித்த பிறகு அவள் தெய்வத்தின் சிலையை வணங்கினாள். மாதவும் அவளைத் தொடர்ந்து தலை குனிந்தார். கோவிலில் உள்ள எண்ணெய் தீர்ந்து போகும் வரை அதை எரிய வைக்க அவர்கள் இருவரும் தெய்வத்தின் முன் ஒரு சிறிய விளக்கை ஏற்றினர். கோவிலில் தொடர்ந்து சுடர் எரிந்து கொண்டிருப்பது போல அந்த சிறிய கோவிலில் ஒரு விளக்கை வைத்திருந்தார்கள். வெளியே இரவு இருட்டாக இருந்தது. கார்த்திகை அமாவாசை என்பதால் சந்திரன் இல்லை. இருப்பினும் கிராமம் முழுவதும் மின்னிக் கொண்டிருந்த விளக்குகளின் வரிசைகள் இருளை எதிர்த்துப் போராடும் ஒரு சொர்க்கக் காட்சியை உருவாக்கியது. கமலா வீட்டின் பிரதான கதவை லேசாக திறந்து வைத்திருந்தாள். முற்றத்தில் ஒரு விளக்கையும் ஏற்றி வைத்திருந்தாள். அவள் தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டு லேசாகச் சிரித்தாள். இந்தச் சிறிய சைகையை பார்த்து மாதவ் சத்தமாகச் சிரித்தான். ஆனால் அவளுடைய நம்பிக்கையை மதித்து அவன் ஏதோ சொன்னான். இல்லை. பகல் நேர வேலையால் அவன் சோர்வாக இருந்தான். சீக்கிரமே அவனும் பாலுவும் இருவரும் தூங்கிவிட்டாள். ஆனால் கமலாவால் அன்றிரவு தூங்க முடியவில்லை. அவள் ஒரு ஆறுதல் பொருளை போர்த்திக் கொண்டு தேவரின் முன் அமர்ந்தாள். மங்கலான வெளிச்சத்தில் லட்சுமி தேவியின் சிலை சிரித்துக்கொண்டே அவளை ஆசீர்வதிப்பது போல் அவளுக்குத் தோன்றியது. கமலாவின் மனம் நாள் முழுவதும் நடந்த நிகழ்வுகளில் மூழ்கியிருந்தது. நாளை எனக்கு ஏதாவது நல்ல செய்தியை கொண்டு வருமா? அவள் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். அந்த எண்ணங்களுடன் அவளால் தூங்க முடியவில்லை. வெளியே கிராமத்தின் சத்தங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நின்றுவிட்டன. இரவின் மூன்றாவது ஜாமம் தொடங்கியிருந்தது. மக்கள் தங்கள் விளக்குகளை ஏற்றி தூங்கத் தயாராகி வருவது போல் தோன்றியது. எங்கோ ஒரு விளக்கு இன்னும் மங்கலான ஒளியை கொடுத்துக் கொண்டிருந்தது. எண்ணெய் தீர்ந்துவிட்டதால் யாரோ ஒருவரின் முற்றத்தில் இருந்த விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. இருப்பினும் கமலா விழித்திருந்தாள். லட்சுமி தேவி உண்மையில் ஒருவரின் வீட்டிற்கு வருவாள் என்ற ஒரு மறைந்த நம்பிக்கை அவள் மனதில் இருந்தது. அவள் இருப்பதை நாம் உணர முடியுமா? அந்த அமைதியான அமைதியில் அவள் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள்.
திடீரென்று முற்றத்திற்கு வெளியே ஒரு ஒளி சலசலக்கும் சத்தம் கேட்டது. மிகவும் தாமதமாகிவிட்டதால் அவளுடைய விழிப்புணர்வான மனம் உடனடியாக சுயநினைவுக்கு வந்தது. அவள் காதுகளை கூர்மையாக்கினாள். அதே நேரத்தில் முற்றத்தில் யாரோ நெருங்கி வருவதை அவள் கேட்டாள். காலடிச் சத்தமும் கேட்டது. ஏதோ வந்திருப்பதை உணர்ந்தவுடன் கமலா எச்சரிக்கையுடன் எழுந்தாள். கதவை அடைந்ததும் ஒரு மெல்லிய வயதான குரல், என்னை கேட்க யாராவது இருக்கிறார்களா? எனக்கு உதவி தேவை குழந்தைகளே. கமலா ஒரு பார்வையுடன் கதவை திறந்தாள். வெளியே நிலவொளி இல்லை. ஆனால் முற்றத்தில் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. வெளிச்சத்தில் ஒரு வயதான பெண் தன் முன் நிற்பதைக் கண்டாள். வயதானதால் வளைந்த தலைமுடி, கையில் ஒரு குச்சி, கிழிந்த பழைய ஆடைகளில் உடல். அவள் உதடுகள் குளிரில் நடுங்கின. அவள் சோர்வான நிலையில் காத்திருந்தாள். அகோபாய், நீ யார்? கமலா அடக்கமான குரலில் கேட்டாள். நான் நடந்து நடந்து சோர்வாக இருக்கிறேன். எனக்கு எங்கே தங்குமிடம் கிடைக்கும்? கிழவி கரகரப்பான குரலில் பதிலளித்தாள். எல்லா இடங்களிலும் விளக்குகள் எரிந்தன. யாரும் கதவை திறக்கவில்லை. நீ கதவை திறந்தாய். எனக்கு கேட்க வேண்டும் போலிருந்தது. இதை கேட்டவுடன் கமலாவின் இதயம் ஒரு கேள்வியைப் போல உணர்ந்தது. இங்கே வா அம்மா என்று அவள் வேகமாகச் சொன்னாள். கிழவியை பிரித்து கையை பிடித்துத் தாங்கினாள். அவளை தாழ்வாரத்திற்கு கொண்டு வந்தாள். வீட்டிலிருந்த லாந்தர் இன்னும் கொஞ்சம் பிரகாசமாக இருந்தது. அந்த வெளிச்சத்தில் மாதவும் விழித்தான்.